படம் எப்படி ப்ரோ?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. ப்ரோ படம் எப்படி ப்ரோ?
சூப்பராக இருக்குது ப்ரோ.
ப்ரோ படம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ப்ரோ படம் எப்படி ப்ரோ? சிஸ்டர் நீங்க
நல்லா இருந்துச்சு. No comments. நல்லா தானே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நல்ல நல்ல கான்செப்ட் தான். இல்லை ப்ரோ, தூங்கிட்டேன்.
ரைட்டு, ஒரு ஏதோ ஒரு படமே இல்லாத காலத்தில் நீங்கள் ரீரிலீஸ் கொடுக்குறீங்களா, நான் ஒத்துக்கிறேன். சரிப்பா, நீங்கள் படமே இல்லாத இடத்துல நீங்கள் ரீலீஸ் கொடுக்குறீங்க, நான் வந்து சந்தோஷப்படுகிறேன். ஆனால் எல்லா படமும் வருது, வந்து புது படத்துக்கு நீங்கள் தேட்டர் கொடுக்காட்டி அப்புறம் எதுக்கு நீங்கள் ஓட்டுறீங்க தேட்டரை? நான் இந்த தேட்டர் குறிப்பிட்டு நான் சொல்ல வரல, அந்த மாதிரி நிறைய தேட்டர்ஸ் பண்ணுறாங்க. அது ஏன் நீங்கள் பண்ணுறீங்க? உண்மையாக மனசு கஷ்டமாக இருக்குது. எந்த ஒரு புது டேரக்டரும் சரி, எந்த ஒரு ப்ரொடியூசர்ஸும் சரி, ஒரு தேட்டர் கிடைக்கிறதுக்கு, ஒரு படம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. புதுசாக படம் பண்ணுற யாரையுமே நீங்கள் வந்து வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது இதுக்கான ஒரு கருத்து கிடையாது. அவ்வளோதான் சொல்ல வருவேன். ரயில் வந்துட்டு ஒரு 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 என்ன சொல்கிறது, அதுவுமே வந்துட்டு ஒரு புது நல்ல ஒரு நல்ல ஒரு படம் தான். ஆனால் அதையுமே வந்து நீங்கள் மக்களுக்கு பார்க்கறதுக்கு நீங்கள் வாய்ப்புகள் கொடுத்தா தான் அதையுமே வந்துட்டு பார்ப்பாங்க, அதையுமே வந்து இது பண்ணுவாங்க. நீங்கள் மக்களுக்கு பார்க்குறதுக்கு ஓகே, ரயில் ஒரு படம் வந்திருக்கு, யாருக்கா தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அப்படி தான் வந்து அயோத்தின்னு ஒரு படம் வந்துச்சு, யாருக்குமே தெரியல. புகழ் சூப்பராக பண்ணியிருந்தாரு சார். இதே சசிகுமார் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வந்து இந்த படம் வந்துட்டு பெருசாக தெரியும். அந்த அயோத்தின்னு ஒரு படம் அவனும் வடக்கனை வச்சு தான் எடுத்திருக்கிறான். ஒரு வடக்கன் எப்படி வந்துட்டு இது பண்ணுவான் அப்படின்ற பேஸ் பண்ணி தான் இருக்கான். இதுவுமே அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு ஜானர். எனக்கு என்ன இந்த படம் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள படமாக எனக்கு பிடிச்சிருக்கு. வடக்கம் அது ஒரே சிம்பிள் எனக்கு தான், வடக்கனோ தெற்குனோ நீ பொழைக்க தான் வந்திருக்க, பொழைச்சிப்போ, அவ்வளோதான், பொழைச்சிக்கோ, எவனையும் திட்டாதீங்க. அதை தான் வந்துட்டு சொல்கிறான். ஏன் ஜாதி மதம் பார்க்குறதுலையோ இல்லை நம்பிக்கை இல்லாததுலையோ அந்தெல்லாம் எதுவுமே சொல்லல. படத்தில் ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்கான். கண்டிப்பாக இப்போ தேட்டரில் பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்குது. படத்துக்கு ஒரு 10க்கு ஒரு 8 கொடுக்கலாம். ஆக்சுவலாக.
Thank you sir. Rail movie பார்த்துட்டு வரேன். படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட் மூவி மாதிரி எடுத்திருக்காங்க. இப்போ வடகன்ஸ் எல்லாம் வந்து அவங்க பொழப்பு தேடிட்டு இங்கே தமிழ்நாடுக்கெல்லாம் வராங்கல்ல, ஸோ அதனால இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களோட பொழப்பெல்லாம் நிறைய பாதிக்குது. ஸோ இது பற்றி தான் படம் எடுத்திருக்காங்க. ஆனால் ஹீரோ வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கார். அவர் வந்து ஒரு வேலை விட்டு, ஐ மீன் பொறுப்பு இல்லாத ஒரு ஆள், அதனால் அவருக்கு வேலை பாதிக்குது. ஸோ அவர் ஆனால் இந்த வடகன்ஸ் மேலே ஒரு பொறாமையில் இருக்கார். இந்த மாதிரி தான் படம் போயிட்டுருக்கு. இதை வந்து இன்னும் டெப்த்தாக அந்த வடகன்ஸ் அவங்க படுற கஷ்டங்கள், இப்போ எல்லாருமே பொழப்பு தேடி வேறு ஊருக்கு நிறைய பேர் போகிறோம். ஸோ அவங்க படுற கஷ்டங்கள் பற்றியெல்லாம் அவங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக அந்த ஆள் இறந்துடுற மாதிரி டோட்டலாக வேறு மாதிரி படம் ட்ராவல் ஆகுது. ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேலையாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உட்காந்து படத்தை பார்க்கவே முடியாது. பட் ஒரு ஆர்ட் ஃபிலிம் ரசிகராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக படம் வந்து நல்லாயிருக்கு.
இப்போ வடக்கனை பேஸ் பண்ணியிருக்கு இல்லையா, எதுக்காக இந்த வடக்கன்ஸ் வந்து பேஸ் பண்ண மாதிரி
ஆமாம், எதுக்காக?
வடக்கன்ஸ் ஆக்சுவலாக பேஸ் பண்ண மாதிரி இருக்குன்றீங்க.
ஆமாம்,
எதுக்காக அந்த மாதிரி பேஸ் பண்ணி படம் வந்திருக்கு?
இல்லை நம்ம ஏதாவது ஒரு கான்செப்ட் வச்சு படம் எடுக்கணுங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் தான். இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு கடைக்கு போனீங்கன்னா இப்போ அண்ணா ஒரு டீனுங்கிறது போல் பையா எக் சாயின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இங்கே சென்னையில் ரொம்பவே பரவி இருக்குது. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் பரவிட்டு வருது. ஸோ இன்றைக்கி இந்த இது வந்து வேறு எந்த படத்துலையும் அவங்க காமிக்கல. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு டாபிக் தான். ஏன்னா நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் இங்கே வராங்க. எந்த அளவுக்கு வராங்கன்னா இங்கே தமிழ்நாட்டிலே வந்து வெறும் தமிழ் பேசணுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்சால் தான் நம்ம கடைக்கே போக முடியுங்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இது உண்மையிலே நல்ல ஒரு டாபிக் தாங்க. ஏன் இதை அதை பற்றி படம் எடுக்கிறத பற்றி என்ன தப்பு?
ஆக்சுவலாக அந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகல. அப்படியே ரிலீஸ் ஆனாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஷோ தான் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த படம் வந்து ஆடியன்ஸை வந்து உட்காந்து பார்க்க முடியாதுங்க. இது வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக எடுக்கல படம். படம் வந்து ஒரு ஆர்ட் மூவி மாதிரி எடுத்திருக்காங்க. இப்போ என்னாலே வந்து உட்காந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக இருந்துச்சு, அவ்வளோ லேக் இருந்து ஒரு விஷயம் வந்து ரியல் லைஃப்பில் எவ்வளோ பொறுமையாக நடக்குமோ அவ்வளோ பொறுமையாக படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ நம்மளால் உட்காந்து வந்து நம்ம மக்களுக்கு அவ்வளோ பொறுமை கிடையாது. ஸோ அதனால தான் இந்த படம் வந்து கண்டிப்பாக மக்களை வந்து தேட்டருக்கு வர மாட்டாங்க. இந்த படத்துக்கு ஒரு ஆர்ட் மூவி ஃபேன்ஸ் வந்து ரொம்ப கம்மி பேர் இருக்காங்க. அவங்களுக்கு மாத்திரம் இந்த படம் ரீச் ஆகும். பட் அவங்களுக்கு வந்து ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ரயில் அது படம் ஆரம்பம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல லைனாக தான் ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலாக ஒரு வடக்கன் இங்கே வரான், வந்ததுக்கப்புறம் நம்மளோட வேலைகளெல்லாம் அவன் தட்டி பறிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்த ஒரு படம். அதுக்கப்புறம் இது பர்சனலாக ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரியாக கொண்டு போயிட்டாங்க இவங்க. தெரில டேரக்டர் வந்து எதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்தாருன்னு தெரில. அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து பிஜேபிக்காக இந்த படத்தை எடுத்தாரா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக வடக்கனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த அயோத்தி படத்தோட இதை கம்பேரே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அது வேறு. அது வந்து பர்சனலாக நம்ம ஒரு ஒரு சீன் பார்க்கும்போது நம்ம கனெக்ட் ஆகும் நமக்கு, ஐயோ இந்த குடும்பம் எப்படியாவது அங்கே போயிடாதா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். இதில் வந்து ஒரு சீன் கூட நமக்கு டச்சிங்காகவே இருக்காது. ஆக்சுவலாக ஏதாவது ஒரு சீனாவது நமக்கு பர்சனலாக கனெக்ட் ஆனால் தான் நம்ம வந்து சரி பாவம்பா அப்படின்னு தோணும். அது பாட்டு போயிட்டு இருக்கோம், நம்ம பாட்டு பார்த்துட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் கூட அப்படியே உருட்டி விரட்டி எடுத்தாங்க படத்தை. செகண்ட் ஹாஃப்க்கு மேலே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க ஒரு காலவருக்கு வந்து ஒரு பேய் படம் மாதிரி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த காலவருக்கு வந்து பார்த்தா அவன் பாடியை வந்து ஊர் மக்களே சேர்ந்து எடுக்குது. ஊர் மக்கள் எடுக்கிற அளவுக்கு அவன் என்ன சாதனை பண்ணான்றது தெரியல, ஊர் மக்கள் எடுக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்த காலவருக்கு ஒரு பையன் காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் கிளைமேக்ஸ் காலவருக்கு சுபம் போட்டு முடிக்கிறேன்ட்டு என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க, அஸ்தியை கரைக்கிறேன்ட்டு ரொம்ப மோசமாக எடுத்து வச்சிருக்காங்க. என்ன எந்த ஜான இந்த படத்தை இதுக்காகவாவது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லை. கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு நல்லா இருக்கும். ஆனால் அந்த டைம்ல நம்ம பொறுமையை இழந்திருப்போம். நம்ம ஆக்சுவலாக டேய் முடிக்கடா படத்தை அப்படின்ற நிலைமையில இருப்போம். நம்ம என்ன கான்செப்டில் எடுத்தாங்க இந்த படத்தைன்றது சுத்தமாக தெரியல. ஆனால் உண்மையில நல்லா எடுக்க வேண்டிய ஒரு படம் தான். ஒரு வடக்கன் இங்கே வரான், எப்படி வேணால் எடுத்துருக்கலாம். அவன் நம்ம வேலையை தட்டி பறிக்கிறான் அப்படின்ற மாதிரியும் எடுத்துருக்கலாம். இல்லை வரவன் வந்து பார்த்தா அவனும் வயிற்று பொழப்புக்கு தான் வரான் அப்படின்ற மாதிரியும் எடுத்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பர்சனலாக இவங்க அப்படியே அந்த அயோத்தி படத்தை அப்படியே காப்பி அடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு கான்செப்டில் கொண்டு போனாங்க. ரொம்ப மோசம் ப்ரோ படம்.
சொல்ல ஒரு விஷயம் என்ன?
படத்தில் சொல்ல வரது தான், வெளிநாட்டிலேருந்து இப்போ பொழப்புக்கு வரான்ல, அவனையே வேற ஒருத்தனா பார்க்குறேன், அவனே நம்ம ஆளு மாதிரி பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வராங்க. இதை இப்படி ஓரலாக சொல்லியிருந்தாலும் ஏந்து கிளம்பி போயிருப்போம் வீட்டுக்கு. நம்ம படமாக எடுக்கிறன்ற பேரில் போட்டு தாக்கிட்டாங்க நம்மள. முடியல படம் பார்க்க. படத்தில் டைலாக் எல்லாமே மியூட்டட் சீன் தான். அப்புறம் டைலாக் எல்லாமே பீப் தான் ஃபுல்லாகவே. சென்சாரில் முன்னாடி வடக்கன் அப்படின்னு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரயிலுன்னு மாற்றிட்டாங்க. நீங்கள் எப்படி வச்சாலும் அதுக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் எடுத்து வச்சுருக்காங்க இவங்க படத்தை. ரொம்ப மோசமான ஒரு படம். ஆனால் படத்தோட ஒரு ஆரம்ப சீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பானிபூரி சீன் ஒன்று வரும், அது நல்லாயிருக்கும் படத்தில் பார்க்குறதுக்கு. ஒரு டீ கடையிலே பானிபூரி வைக்கிற அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க உடனே, நல்லாயிருக்கும். சரி ஓகே, நல்ல ஒரு கான்செப்ட்டில் போகுது. அதே மாதிரி இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட் மாதிரி ஒன்று முடிப்பாங்க, போலீஸ் உள்ள வரும். ஆனால் அதுக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு சீனுக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய மைனஸ். படம் உட்காந்து பார்க்க முடியல, ரொம்ப மோசம்.
இப்போ வடக்கன்ஸ் அப்படின்னாலே நிறைய பேர் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அப்படின்னு இருக்கப்ப இந்த டைம்ல வந்து வடக்கனை பேஸ் பண்ணி ஒரு
எப்படி வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ. ஆக்சுவலாக வந்து வடக்குன்னா நல்லவன் அப்படின்னு சொல்ல முடியாது, வடக்குன்னா கெட்டவனும் சொல்ல முடியாது. நம்ம கிட்ட எப்படி ஒருத்தன் பழக்கிறானோ அதை வச்சு தான் நம்ம வடக்கன் எப்படி நல்லவனா கெட்டவன் சொல்ல முடியும். ஆனால் இந்த படத்தில் பார்த்து ஃபுல்லாக அப்படியே சொம்படிச்ச மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க. வடக்கனா ரொம்ப நல்லவன், அவங்க வரான் வேலை பார்க்குறான், நீ அவங்க கூட சேர்ந்து ஒத்துமையாயிரு அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. சரி, ஏதோ ஒன்று காமிச்சிட்டு போ, கொஞ்சம் சுவாரஸ்யமாக காட்டணும்ல. இப்போ நீங்கள் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து வடக்கன்ஸை பற்றி எவ்வளோ வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஏதாவது காமெடி கண்டென்ட் போடுறத கூட உட்காந்து ரசிச்சு நம்ம சிரிச்சுட்டு போயிருப்போம் நம்ம. சரியா? நீ வந்து வடக்கன் பாவம் அப்படின்னு எடுத்து நீ படம் பார்க்குற நாங்கள் பாவம்னு நினச்சியா சொல்லு பார்க்கலாம். உட்காந்து 2 மணி நேரத்துக்கு கதற விட்டு அனுப்புறிய. ஏதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு படத்தில் ஒரு 4-5 கேரக்டர் இருக்குன்னா அந்த கேரக்டருக்கு ஒரு ரோல் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ரோலே ப்ராப்பராக இல்லை. நீ எப்போ வேணால் உள்ளே வரலாம், எப்போ வேணால் ஃப்ரேம் விட்டு வெளில போகலான்ற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக சாரி ப்ரோ, எப்போ வேணால் வெளில போகலாம் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பாட்டி கதாபாத்திரம் வரும். அந்த பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் டெட் பாடி கிடக்கும், ராத்திரிலேருந்து டெட் பாடி கிடக்கும். மறுநாள் காலைல அது பாட்டுன்னு திறந்து வரும், அழுதுட்டு திருப்பி அது பாட்டுன்னு உள்ளே போவோம். என்ன கான்செப்ட்ல இந்த ஸ்கிரிப்டை எழுதுனாங்கன்னே தெரியல. ரொம்ப மோசம் படம். நம்ம பொறுமையை ரொம்ப சோதிக்க ஆரம்பிச்சிடும் படம்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டிங் 10க்கு 2 கொடுக்கலாம். அவ்வளோதான். அதுவே ரொம்ப அதிகம் படத்துக்கு.
சுத்த காசு ஒர்த்தா ப்ரோ?
ஓ, கொடுத்தா திருப்பி காசை கொடுத்தா நான் அப்படியே ப்ரோ எதையும் போடாதீங்க ப்ரோ, அழிச்சிருங்க ப்ரோன்னு சொன்னா வீட்டுக்கு போயிடுவேன் நான். வேஸ்ட் ப்ரோ, 160 ரூபா வேஸ்ட்.
Thank you.
Okay.